மழைத்துளி என்னதவன் செய்வதோ, சொந்தமா கொடுத்தாயே. Hi Astro. Hi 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 hi. Hi Palani. மழைத்துளி என்னதவன் செய்வதோ, மனக்கொண்ட மார்போடு தட்டானோ. Hi Astro, hi Palani, hi Rajamatha. அடே ராஜமாதா, எங்கள் மாதா எப்படி இருக்கீங்க? ஐயோ ராஜமாதா, ராஜமாதா. நேற்று காணும் லைவ். ஆமாம், நேற்று பிஸி, அதான் லைவ் வரல. இன்னைக்கு தலை மூவிக்கு போகிறோம். தலை மூவிக்கு வெள்ளையும் சொல்லையுமா. ம் ஷர்மி ஹாய். நல்லா இருக்கு. ஹாய், நான் வாங்க, எப்படி இருக்கீங்க? அட என்ன ஒரு அழகான வாய்ஸ். ஹாய் ராஜமாதா, என்னடி பண்ணுற, என்னடி பண்ணுற? இன்னைக்கு அவங்க அந்த அக்கா லீவ் இன்னைக்கு. ஸோ அவங்களும் இருந்தாங்க. சரி நம்ம இன்னைக்கு சீக்கிரம் போயிடுறோமே, சும்மா தான் இருக்க, வெட்டியாக இருக்க பார், வெட்டியாக இருக்க, தெரியுதா? வாய்ஸ் அழகா. ஏன் Palani? Hi hi hi. Ramya, ரம்யாவுக்கு வந்து அவ பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லையா, ஸோ ரம்யா லீவு இன்னைக்கு. யாரு டெவில் குயின்? என் புருஷன் ஒழுங்கா தான் இருக்கிறான், உனக்கு என்ன பிரச்சனை? ம் உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் புருஷன் உன் வீட்டுக்கு வர்றானா? ம் யாரா அதை டைம் அவுட் பண்ணது? ஹே எரர் டார்லிங், எங்க இருக்கீங்க டார்லிங்? இப்பொழுது ஈரோட்டில் இருக்கிறேன். பாய் காய். ஏன் பாய்? ஓகே.
எனக்கு ரொம்ப என்ன வருதில்லைன்னு சொன்னீங்க, என்ன வருதில்லைன்னு சொன்னீங்க? பார்த்தேன் பார்த்தேன். ஏன் அப்படி கமெண்ட் பண்றீங்க? எனக்கு அந்த பாட்டு பிடிக்கும். ஸோ என்னால் முடிஞ்சதை நான் பண்ணேன், அவ்வளோதான். ஹாய் சரவணகுமார், ஹாய்ங்க, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குங்க. எரரா? ஆமாம், எரரா டைம் அவுட் பண்ணாரு. மலைத்துளி என்ன தவம் நான் செய்வதோ, மலர் கொண்ட பொறுத்து காணுமோ. யாரா இது? அக்கா சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? Hi Ajay, welcome welcome to my channel. வாங்கோ அஜய். எந்த ஊரு சரவணன்? எந்த ஊரு? Welcome to my channel. Like, thank you thank you. Subscribe பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா டார்லிங்? சாப்பிட்டேன். ராமநாதபுரம், ராமநாதபுரம். ஓஹோ. கண்ணே கனியே பொண்ணே பூவே, நல்லா இருக்கியா மின்னலு? நல்லா இல்லைண்டா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறீங்களா? இல்லை இல்லை. ம். இந்த தலைப்படம் ரிலீஸ் போயல்லையா யாரும்? இங்கேயும் ஒரே கூட்டம். இதோட ரெண்டாவது வந்துட்டாங்க, ரெண்டாவது தடவை பார்த்துட்டு வந்துட்டாங்க. பேனர்லாம் பெருசா அடிச்சிருக்காங்க. ஹாய் அஸ்லான். சரவணன் எல்லாருக்கும் இதுல நம்பர் கொடுத்துட்டு தான் இருக்கேன் பாருங்க. நானே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். உன் மனம் என்ன ஹாஸ்பிட்டல்? சே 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 சோ, கொசு தொல்லை தாங்க முடியலடாப்பா சாமி.
லைக் போட்டாச்சு, thank you. Treatment தான் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கொடுக்கலாம் கொடுக்கலாம். ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுக்குறோம் நாங்கள். பெண்ணோடும் கண்ணோடும் நான் பார்க்கிறேன். மலைத்துளி என்ன தவம் நான் செய்வதோ, மலர் துன்பமாகாது. மச்சி மாலை வணக்கம். மாலை வணக்கம் பார்த்து வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா மச்சி? சாப்பிடணும் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டாச்சா? ஐயா மூஞ்சி இதுல இருட்டாதான் இருக்குது போ. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்ட அத்தை? யாருக்கு யார் அத்தை? ம், பாயசம் சாப்பிட்டீங்களா? இது என்ன? என்னடா இது? அக்கா சொல்லுங்கோ. பார்லர் அக்கா உங்கள் எல்லாம் தரமாட்டீங்களா? சாப்பாடு வாங்க, சாப்பிடலாம் வாங்க வாங்க. Harish, welcome to my channel. நீங்கள் தான் ஷர்மி அத்தை. ப்பு. அக்கா சொல்லுங்க சரவணன், வாட்ஸ் problem?
மெசேஜ் வரலையே. ஏன் சர்மி நல்லா இல்லையா? அத்தைன்னு கூப்பிட நல்லா இல்லை, சத்தியமாக நல்லா இல்லை. என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிடல, இட்லி சாப்பிட்டேன். ஹாய் சிவா. செல்லம் சொல்லாதீங்க ப்ரோ. சொல்லுங்க சரவணன். ஹாய் கோல்டு தம்பி, வாங்க, welcome to my channel. சாப்பிட்டாச்சா பாப்பா? சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களோ? உங்கள் அழகின் ரகசியம் என்ன? என் அழகின் ரகசியம் காஃபி. நாய். சரி, என்ன சாப்பிட்டீங்க? கடலை மிட்டாய் தானே? கடலை மிட்டாய் ஞாபகப்படுத்திட்டீங்கல்ல? ஆமா, எனக்கு கடலை மிட்டாய் எங்க? ஏன் கடலை மிட்டாய்? ஏன் கடலை மிட்டாய் ஞாபகப்படுத்திட்டீங்க, நன்றி. அழகின் ரகசியம் அப்பா அம்மா சிவா ப்ரோ. ஓ, நான் கதுக்கு என் நம்பரு? ஆ, நம்பர் கொடுக்குறேன், எனக்கு வேலையா? சந்தன போட்டு அழகா இருக்கு, thank you. நீங்க மேடம் welcome தம்பி.
நீங்க இலங்கையா? ஓம் சிவா, இலங்கை. இலங்கையே தான். நான் இலங்கை இல்லை, என் பேர் ஷர்மி. என் சொந்த ஊர் வந்து இலங்கை, சொந்த நாடு இலங்கை. டேய் சரவண, வேணாம். கடல மட்டும் மறக்கணும்னு நினச்சேன், ஞாபகப்படுத்துறீங்க. சரி, எங்களுக்கெல்லாம் நம்பர் கொடுக்கல, உனக்கு ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன் நீங்க வந்து பேசுறீங்கல்ல? டிவிகே கட்சி சேரணும். ஓஹோ, எந்த ஊருன்னு கேட்டேன். நீங்க எந்த கட்சி நான் கேட்கல, எந்த ஊரு? சிவா. ஓ, அதான் நான் வந்து ராவண தேசத்து இளவரசி என்று போட்டிருக்கேன்லோ. ஆனால் இளவரசி இல்லை, போட்டிருக்கேன். இதோட மிட்டாய் மிட்டாய் சாப்பிடு, இதோட மிட்டாயே மிட்டாய் சாப்பிடுது. இது வந்து மிட்டாய் இல்லை, இது வந்து அல்வா. எங்கள் ஊரில் கச்சான் அல்வா. ஓகே. காரைக்கால். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சரியா படிங்க சர்மி. இதோட மிட்டாயே மிட்டாய சாப்பிடுது. அவ்வளோதான்.
ஹெமி எல்லாரும் வந்தாரு, எல்லாரும் டைம் அவுட் பண்ணிட்டு இருக்கா தெரியலையோ. STP Sekar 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 D super sir. உங்களுக்கு ஸ்ட்ராபெரி பிடிக்குமா, கொய்யாப்பழம் பிடிக்குமா? எனக்கு ஸ்ட்ராபெரி தான் பிடிக்கும். ஐயோ, மழைத்துளி என்னதவன் நான் செய்வதோ, மலர் கொண்ட மார்போடு தட்டமோ. நீங்க மின்னலோ? இல்லையே, யார் சொன்னதான் மின்னல் உண்டு? எஸ்டிடி செக்யூரிட்டி சூப்பர் ஐசர் அப்படின்னா என்னங்க? மலைத்துளி என்னதவன் தான் செய்வதோ, மலர் கொண்ட மார்போடு. லைவ்ல யாரும் இல்லை. ஸோ நான் லைவை க்ளோஸ் பண்ணுறேன். யாருமே என்கிட்ட பேசுறீங்க இல்லை. ஸோ நான் கோவமாக லைவை க்ளோஸ் பண்ணுறேன். லைவை க்ளோஸ் பண்ணிட்டு போய் ரீல்ஸ் செஞ்சு போட போகிறேன். இல்லை, உங்ககிட்ட பேசும்போதே இங்கே இடி இடிக்குது, மின் அடிக்குது. அப்படியா? எனக்கே தெரியலையே.
நாணங்கட்ட மனசு. உங்க மனசுல எதுக்கு இடி இடிக்கணும்? இது என்னவா இருக்கும்? இது எனக்கு பிடிக்கல பாயாசம். இதுவும் எனக்கு பிடிக்காது. காவல் பணி உள்துறை. ஓகே. 11வது like. Thank you, thank you, thank you. Bharath hi hi hi. வாங்க, welcome to my channel. என் மனசுன்னு சொன்னேன், மானங்கட்ட மனசுன்னு நான் சொன்னேன். Sorry with coin love you love great and sorry. நெத்தியில என்ன சந்தனமா? ஆமா. மணக்கும் சந்தனம் மஞ்சத்தூள் மணக்கும் சிவா எவ்வளோ வருமானம்? 50,000. வாழுங்க வாழுங்க. சாரி பண்ணுங்க. ஏனுங்கோ? யாரோட மனசு மானங்கிட்ட மனசு? என்னோட மனசு, என்னோட மனசை சொன்னேன். எதுக்குப்பா உங்க மனசெல்லாம் நான் திட்டுறேன்? நல்லா இருக்கும். எனக்கு பிடிக்காது, சாரி. 8 நிமிஷத்துல 7000 பேர் பார்த்துட்டாங்க. எரரு. நீங்க நல்லா இல்லை. நீங்க 8 நிமிஷத்துல 7000 பேர் பார்த்துட்டாங்க. அதுக்கு என்ன சொல்றீங்க? ரிங் வேணுமா? வேணாம். ஏன்?
எதுக்கு ரிங்கு? யார சர்மி? இப்போ போட்ட வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ. கொலுசு வேணுமா? ஏங்க கொலுசு வேணுமா? ரிங் வேணுமா? உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இருப்பாங்க, உங்கள் தங்கச்சி இருப்பாங்க, அக்கா பொண்ணுங்க இருப்பாங்க, உங்கள் ஒய்ஃப் இருப்பாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டி கொடுக்குற வேலையை பாருங்க. கண்ட கண்ட பொண்ணு எவ லைவ்ல வந்தாலும் அவளுக்கு வேண்டி கொடுக்குறோம் வேண்டி கொடுக்குறோன்னா எதுக்குங்க உழைக்கிறீங்க? பெத்த அம்மா அப்பா முதல் பாருங்க. இப்படி கேட்குறவங்க தான் பெத்த அம்மா அப்பாவை சத்தியமாக கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டாங்க. அது நல்லாவே எனக்கு தெரியும். இப்போ ஒரு நிமிஷத்தில் பார்த்தா எனக்கே நீங்கள் கொலுசு வேணுமா ரிங் வேணுமான்னு கேட்குறீங்க. முதல்ல உங்கள் அப்பா அம்மா, உங்களை பெற்று வளர்த்த அப்பா அம்மா கடைசி வரைக்கும் பாருங்கள். அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு செய்யுங்க, சரியா? ஐயோ ஜூக்கு என்ன?